வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் தமிழர் வளர்த்த அழகு கலைகள் என்ற நூலிலிருந்து மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் எழுதிய கூத்துக்கலை அப்படிங்கிற தலைப்பின் கீழ் இருக்கக்கூடிய சில செய்திகளை சுருக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். இதில் முதலாவதாக பதினோரு ஆடல் அப்படிங்கிற ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது பதினோரு வகையான ஆட்டங்களை பற்றி கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னதாக அந்த பாடல்களை பற்றியும், அதாவது அந்த ஆடலோடு கூடிய பாடலை பற்றியும் வெறுமனே பாடக்கூடிய பாடல்களை பற்றியும் சில செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வாயால் மட்டும் பாடப்படக்கூடிய இசைப்பாட்டுக்கு செந்துறை பாட்டு அப்படின்னு ஒரு பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த கூத்துக்கலைக்குரிய பாட்டுக்கு வெண்துறை பாட்டு அப்படின்னு பேர் இருக்கிறதாக சொல்கிறாங்க. பண்டைய காலத்தில் ஆடப்பட்டு இப்போது மறந்து போன ஆடல்களை பற்றி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி இதில் ஒரு பதினோரு ஆடல்களை குறிப்பிடுறாங்க. இந்த பதினோரு ஆடல்களுமே தெய்வத்தினுடைய பெயரால் ஆடப்பட்டதுனால இந்த பதினோரு ஆடல்களுக்கும் தெய்வ விருத்தி அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கிறதாக சொல்கிறாங்க. தெய்வங்கள் வந்து தங்களுடைய பகைவரோட, அந்த பகைவராக இருக்கிறாங்களே அரக்கர்கள், அவங்களோட போர் செஞ்சு அந்த வெற்றியினுடைய மகிழ்ச்சி காரணமாக ஆடிய ஆடல்கள் தான் பதினோரு ஆடல்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பதினோரு ஆடல்கள் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ, அல்லியம், கொடுகொட்டி, குடை, குடம், பாண்டரங்கம், மல், துடி, கடையம், பேடு, மரக்கால், பாவை. இந்த பதினோரு ஆடல்களில் முதல்ல இருக்கக்கூடிய ஆறு ஆடலுமே நின்று ஆடுறது, கடைசியில் இருக்கிற அஞ்சுமே வீழ்ந்து ஆடுவது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த செய்தியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி அடியார்க்கு நல்லார் அந்த சிலப்பதிகார உரையில் இந்த செய்தியெல்லாம் சொல்லிட்டு போயிருக்கிறார். இந்த ஆடல்களை எல்லாம் ஆடுறதுக்கு முன்னாடி திருமாலுக்கும் சிவபெருமானுக்கும் அதே மாதிரி நிலாவுக்கும் தேவபாணி பாடப்படும் அப்படின்னு சொல்லி அடியார்க்கு நல்லார் தன்னுடைய சிலப்பதிகார உரையில் தெரிவிச்சிருக்கிறார். இப்போது நாம் இந்த ஒவ்வொரு ஆடலை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ முதல்ல அல்லியம் அப்படிங்கிற ஆடல், இது வந்து கண்ணன் யானையினுடைய மறுப்பை ஒடித்ததை காட்டும் ஆடல். அந்த கண்ணபிரான் வந்து யானையினுடைய தந்தத்தை ஒடிச்சதை ஒடிச்சு ஆடுனதை செய்தி சொல்லக்கூடியது அல்லியம் அப்படிங்கிற ஆடல். அதர் இது இதுக்கு இந்த இந்த ஆடலுக்கு வந்து ஆறு உறுப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இரண்டாவதாக கொடுகொட்டி அப்படிங்கிற ஆடல். இந்த சிவபெருமான் வந்து பகைவருக்குரிய அந்த அந்த அரக்கர்களுக்குரிய முப்புறம் சொல்லுவாங்க இல்லையா, தார்காட்சசன், கமலாட்சசன், வித்யுன்மாலின்னு ஒரு மூணு அரக்கர்கள் இருந்தாங்களாம். அவங்க அசைகின்ற நகரத்தை வானத்தில் வச்சுருந்தாங்க. அந்த அரக்கர்கள் மக்களுக்கு, அந்த தேவர்களுக்கு துன்பம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த சிவபெருமான் அந்த பகைவர்களுக்குரிய அந்த முப்புறத்தை எரித்த போது அது அப்படியே பற்றி எரியுது. அதனால் அந்த வெற்றி மகிழ்ச்சியினால் கைகொட்டி நின்று ஆடிய ஆடல். அதனால் இதுக்கு பேர் வந்து கொடுகொட்டி அப்படின்னு பேர் வந்துன்னு சொல்கிறாங்க. கொட்டிச்சேதம் அப்படிங்கிற வேறொரு பேர் இருக்கிறதாக சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக குடைக்கூத்து. இது வந்து முருகன் வந்து அவுணரை வென்று ஆடிய ஆடல். அவுணர் அப்படின்னா அரக்கர்கள்னு அர்த்தம். அதற்கு அடுத்தபடியாக அப்புறம் இன்னொன்று, அந்த குடைக்கூத்து பார்த்திங்கன்னா அந்த இந்த கூத்துக்கு வந்து நான்கு உறுப்புகள் உண்டு. இன்றைக்கி முருகன் கோயில்களில் காவடி அப்படிங்கிற பெயரோட இந்த காலத்தில் ஆடுகிற கூத்து குடைக்கூத்து போலும், இந்த குடக்கூத்து குடைக்கூத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக குடக்கூத்து அதை பற்றி சொல்கிறாங்க. கண்ணனுடைய பேரன் கண்ணனுடைய கண்ணனுடைய பேரனாகிய அனிருத்தன் அப்படிங்கிறவனை வாணன் அப்படிங்கிற அவனன் சிறை வச்சுட்டானான். அப்போ அவனை சிறை மீட்கிறதுக்காக கண்ணன் ஆடிய ஆடல் அதுதான் வந்து இந்த குடக்கூத்துன்னு சொல்கிறாங்க. மண்ணால் அல்லது பஞ்சலோகத்தினால் செய்யப்பட்ட குடத்தை கொண்டு ஆடப்படுவது இக்கூத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கண்ணனுடைய பேரன்னு சொன்னாலும் இவன் வந்து காமன் மகன் அனிருத்தன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கண்ணனுடைய பேரன்னாலும் ஒன்று தான், காமன் மகன் அனிருத்தன்னாலும் ஒன்று தான் அப்படிங்கிற செய்தியை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக இந்த குடக்கூத்துக்கு வந்து ஐந்து உறுப்புகள் உண்டு அப்படிங்கிற செய்தியும் சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பாண்டரங்கம் அப்படிங்கிற ஐந்தாவது கூத்து. அந்த சிவபெருமான் அந்த திரிபுரத்தை எரிச்சார் இல்லையா, அந்த மூன்று புறத்தை எரித்து சாம்பலாக்குனதுக்கு அப்படி அப்புறம் தேர்ப்பாகனாக இருந்த அந்த பிரம்மா காணும்படி ஆடியதான் இந்த பாண்டரங்கம் அப்படிங்கிற கூத்து சொல்கிறாங்க. இப்போது இந்த ரெண்டுக்குமான ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. சிவபெருமான் வந்து கொடுகுட்டி என்னும் கூத்தை ஆடியது அந்த முப்புறங்களும் தீப்பிடித்து எழுந்து கொண்டிருக்கும் போது, இந்த பாண்டரங்கம் அப்படிங்கிற கூத்து அந்த அந்த மூணு புறமும் எரிஞ்சு சாம்பலானதுக்கப்புறம் ஆடினது அப்படிங்கிற செய்தியை இதில் சொல்கிறாங்க. அதுக்கடுத்தபடியாக ஆறாவதாக மல் அப்படிங்கிற ஆடல் பற்றி சொல்கிறாங்க. மல்லாடல் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணன் வந்து வாணன் அப்படிங்கிற அந்த அரக்கனோட மற்போர் செஞ்சு அவனை கொன்றதை சொல்லக்கூடியதான் இந்த மல் அப்படிங்கிற அந்த ஆடல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மல்லாடலும் ஐந்து உறுப்புகளை உடையதாக சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக ஏழாவதாக துடி ஆடல். இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பார்த்த இந்த ஆறு ஆடல்களுமே நின்றுட்டு ஆடக்கூடிய ஆடல். இப்போ நம்ம பார்க்க போகிற மீதி இருக்கக்கூடிய ஐந்துமே வீழ்ந்து ஆடுவது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை துடியாடல் அப்படிங்கிறது முருகப்பெருமான் வந்து கடலுக்கு நடுவில் ஒளிஞ்சு ஒளிஞ்சிருந்தான் இல்லையா சூரபதுமன், அவனை ஜெயிச்சதுக்கப்புறம் அந்த கடலையே அரங்கமாக கொண்டு அந்த துடி அப்படிங்கிற உடுக்கிய வைத்து ஆடிய கூத்து தான் இந்த துடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக எட்டாவதாக கடையம்னு ஒரு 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 கூத்து சொல்கிறாங்க, ஒரு ஆடலை சொல்கிறாங்க. அந்த வாணனுடைய நோ சோ அப்படிங்கிற நகரத்தில் வடக்கு புறத்தில் இருந்த வயலில் இந்திரன் இந்திரனுடைய மனைவி இருப்பாங்க இல்லையா, ஐராணி, இந்திராணின்னு சொல்லுவாங்க. அந்த ஐராணி அந்த உலத்தி உருவத்தோடு, அதாவது இந்த உழவுக்கு உழவு வேலை செய்வாங்க இல்லையா, அந்த பெண் உருவத்தோடு ஆடிய உலத்தி கூத்து, அதை தான் வந்து கடையம் அப்படின்னு சொல்லி சிலப்பதிகாரம் சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுலேயும் ஆறு உறுப்புகள் இருக்கிறதாக சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக ஒன்பதாவதாக பேடியாடல் அப்படின்னு, அதாவது பேடுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து பேடியாடல் அப்படின்னு சொல்கிறாங்க. காமனுடைய மகன் இருக்கிறான் இல்லையா அனிருத்தன், அவனை சிறை மீட்பதற்காக வாணனுடைய சோ என்னும் நகரத்தில் பேடியுருவம் கொண்டு ஆடிய ஆடல். அதாவது காமன் தன்னுடைய மகனை காப்பாற்றுறதுக்காக, அந்த அனிருத்தனை காப்பாற்றுறதுக்காக வாணனுடைய சோ அப்படிங்கிற நகரத்தில் பேடியுருவம், பேடியுருவம்னா ஆணும் பெண்ணும் கலந்த அந்த வடிவத்தில் ஆடினது அப்படின்னு சொல்லி சிலப்பதிகாரம் குறிப்பிடுது. அதற்கடுத்தபடியாக பத்தாவதாக நாம் பார்க்கக்கூடியது மரக்கால் ஆடல் அப்படிங்கிறது. அதாவது மாயோல் ஆகிய கொற்றவை முன்னாடி நேராக எதிர்த்து போர் செய்ய முடியாத அவுணர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அரக்கர்கள் வஞ்சனையால் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி பாம்பு தேள் இதையெல்லாம் அந்த அந்த கொற்றவை முன்னாடி ஏவி விடுறாங்க. அவற்றை அந்த கொற்றவை என்ன பண்ணாங்கன்னா மரக்கால் வச்சு அதை கொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து இந்த பத்தாவதாக சொல்லப்படக்கூடிய மரக்கால். அதற்கு அடுத்தபடியாக பதினொன்றாவதாக நாம் பார்க்கக்கூடியது பாவை அப்படிங்கிற ஒரு ஆடல், ஒரு கூத்து. இது வந்து போர் செய்வதற்கு போர்க்கோலம் கொண்டு வந்த அந்த அரக்கர்கள் எல்லாருமே மயங்கி விழுந்து இறந்து போகும்படி திருமகள் ஆடிய கூத்து தான் இந்த பாவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பாவை கூத்து மூணு உறுப்புகளை உடையதாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பாவை கூத்து பொம்மையாட்டம், தோல்பாவை கூத்து அப்படின்னு நம்ம மயங்கக்கூடாது, பாவை கூத்து வேற பொம்மை கூத்து வேற அப்படிங்கிற செய்தியும் சொல்கிறாங்க. இந்த பதினோரு ஆடல்களையுமே சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய அந்த மாதவி, அந்த கோவலனுடைய இரண்டாவது மனைவி போல இருப்பாங்க இல்லையா, அந்த மாதவி வந்து மேடை மேல் ஆடினாள், ஆயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆடியிருக்கிறாள் அப்படின்னு சொல்லி சிலப்பதிகார காப்பியம் சொல்லுது. அதற்கு அடுத்தபடியாக நம்ம கூத்து நூல்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பதினோரு ஆடல்களுடைய விவரங்களையும் அவற்றினுடைய உறுப்புகளையும் அதுக்குரிய பாடல்கள், அந்த பாடல்களுக்குரிய பக்கவாத்தியங்கள், மற்ற செய்திகளையும் விளக்கிக்கூடிய சில நூல்களும் பண்டைய காலத்தில் இருந்திருக்கு அப்படிங்கிற செய்தியை யாப்பருங்கலம் அப்படிங்கிற அந்த இலக்கண நூலுடைய உரையாசிரியர் வந்து சொல்கிறாரு. அதில் வெண்டுரை, வெண்டுரை பாட்டாவன பதினோரு ஆடலுக்கும் ஏற்ற பாட்டு, அவை அள்ளிய முதலியவும் பாடல்களாம் பாடல்களாக ஆடுவாரையும் பாடல்களையும் கருவியும் உந்து இசைப்பாட்டாய் வருவன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவற்றினுடைய உறுப்பு ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒன்னொன்னையும் விளக்கிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செய்ட்டியம், சயந்தம், பொய்கை முதலிய பொய்கையார் முதலிய நூல்களும் அந்த கூத்து நூல்கள் இருந்திருக்கின்றன அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. இதில் செய்ட்டியம் அப்படிங்கிறது செய்ற்றனார் அப்படிங்கிறவராலையும், சயந்தம் அப்படிங்கிறது சயந்தனார் என்பவராலையும் செய்யப்பட்ட நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பொய்கையார் செய்த அந்த கூத்து நூலோட பேர் என்னன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பொய்கையாரை பொய்கை ஆழ்வார்னு நாம் நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியும் சொல்லிடுறாரு. அதுக்கு அடுத்தபடியாக விளக்கத்தார் கூத்துங்கிற ஒரு நூல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மதிவாணர் அப்படிங்கிறவர் இயற்றிய நாடகத்தமிழ் நூலை பற்றிய செய்தி சொல்கிறாங்க. செயன்முறை அப்படிங்கிற ஒரு நாடகத்தமிழ் நூல் பற்றிய செய்தியெல்லாம் சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக குரவை கூத்து பற்றி சொல்கிறாங்க. கூத்துக்களில் குரவை கூத்து ஒன்று. இது வந்து பெண்கள் ஆடக்கூடியது. ஏழு பேர், எட்டு பேர், ஒன்பது பேர் மகளிர் வட்டமாக நின்று கைகோத்து ஆடக்கூடியதான் குரவை கூத்து அப்படிங்கிற செய்தி சொல்கிறாங்க. இது வந்து வரி கூத்துகள் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக குறவை கூத்து வந்து குன்ற குறவை, ஆய்ச்சியர் குறவை அப்படின்னு ரெண்டு வகை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் குன்ற குறவை அப்படிங்கிறது குற மகளிர், அதாவது குறிஞ்சி நிலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் முருகனுக்காக ஆடக்கூடிய கூத்து. இதுக்குரிய பாடல்களை நம்ம சிலப்பதிகாரத்தில் வஞ்சிக்காண்டத்தில் குன்றக்குறவை அப்படிங்கிற காதையில் பார்க்கலாம். அதற்கடுத்தபடியாக ஆய்ச்சியர் குறவை அப்படிங்கிறது ஆயர் பெண்கள், அதாவது முல்லை நிலத்தில் வாழ்வாங்க இல்லையா, அவங்க திருமாலுக்காக ஆடக்கூடிய கூத்து அப்படின்னு சொல்கிறாங்க. தரையில் வட்டம் வரைஞ்சி அதை பன்னெண்டு பகுதியாக பிரித்து அந்த குறவையாடும் மகளிரை அந்த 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 பன்னெண்டு பகுதியாக பிரிச்சிருக்காங்க இல்லையா, அறைகளாக அதை நிறுத்தி அவங்கள ஏழு பேருக்கு மட்டும் அந்த குரல், துத்தம், கைக்கிளை, உலை, இழி, விளரி, தாரம் அப்படின்னு பேர் வச்சுட்டு ஆடுறது. இசையும் கூத்தும் பொருந்தி ஆடப்படக்கூடிய இனிய ஆடல் அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பரதநாட்டியம் பற்றி சொல்கிறாங்க. பாரத தேசத்தில் பல நாட்டிய கலைகள் இருக்குது. அதில் பரதநாட்டியம், கதக், கதகளி, மணிப்புரி இதெல்லாம் நல்ல பேர் போன ஆட்டங்கள். இதில் பரதநாட்டியம் தான் ரொம்பவுமே சிறப்பானதுன்னு ஒரு அமெரிக்கர் வந்து சொல்லியிருக்கிறதாக சொல்கிறாங்க. அந்த பரதநாட்டிய the pride of the Indian pride of Indian dance அப்படின்னு சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஃபாபியூன் பவர்ஸ் அப்படிங்கிறவர் நியூயார்க்காரர் சொல்லியிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் வந்த ஒரு புத்தகத்தில் இது வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக அதுங்க என்னென்ன முத்திரைகள்லாம் பயன்படுத்துவாங்க, அந்த ஆடல் ஆடல் ஆடக்கூடிய வகையில் என்னென்னமெல்லாம் செய்வாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் கொஞ்சம் விரிவாக கொடுத்துருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக ஒற்றை கை அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே கொடுத்த செய்தியை பார்க்கலாம். அந்த கை அப்படிங்கிற முத்திரையை இரண்டு வகைப்படுங்கிறாங்க. அவை இணையா வினைக்கை, இணைக்கை அப்படின்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இணையா வினைக்கை முத்திரைக்கு ஒற்றை கை என்றும் பிண்டிக்கை என்றும் வேறு பெயர்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கை வந்து முப்பத்தி மூணு விதம் இருக்குது, முப்பத்தி மூன்று பிண்டிக்கைகள் ஆவணன்னு சொல்லிட்டு முப்பத்தி மூணையும் கொடுக்குறாங்க. பதாகை, திரிபதாகை, கத்திரிகை, தூபம் இப்படியாக ஒரு முப்பத்தி மூணை பற்றி குறிப்பிட்டு போகிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக இரட்டைக்கை அப்படிங்கிறது இணைக்கை முத்திரைக்கு இரட்டைக்கை என்றும் பிணையல் என்றும் வேறு பெயர்கள் உண்டு. இதனுடைய முத்திரை பதினஞ்சுன்னு சொல்லி அஞ்சலி, புட்பாஞ்சலி, பதுமாஞ்சலி, கபோதம், கற்கடகம் அப்படி ஒரு வர்த்தமானம் வரைக்கும் ஒரு பதினஞ்சு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த பரதநாட்டியத்துக்கு இந்த ஒற்றைக்கு இரட்டைக்கை எல்லாம் அந்த முத்திரைகள் ரொம்பவுமே முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முத்திரைகளை தெரிஞ்சவங்க தான் பரதநாட்டியத்தை சுவைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக முகக்குறிப்பு. பரதநாட்டியத்திற்கு கை முத்திரைகளை போலவே முகத்தினாலையும் கண்ணுனாலையும் புருவத்தாலையும் காலாலையும் குறிப்புகளை காட்டுவதுண்டு. இதில் வந்து முகத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பதினாலு வகை சொல்கிறாங்க. அஞ்சிதம், அதோ முகம், ஆகம்பிதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு விளக்கத்தை இதில் கொடுத்துருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக தலைக்கோல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. இந்திரன் மகன் ஜெயந்தன், அவனைத்தான் ஆடல் பாடல்களுக்கு தெய்வமாக வச்சு பண்டைய தமிழர்கள் வந்து வழிபட்டிருக்கிறாங்க. அந்த ஜெயந்தகுமாரனுக்கு அடையாளமாக தலைக்கோல் அப்படிங்கிற ஒரு மூங்கிலாலான ஒரு ஒரு குச்சி. இந்த மூங்கிலில் பார்த்தீங்கன்னா அந்த மூங்கிலில் கணுக்கள் இருக்கும் இல்லையா, அந்த கணுக்கள் தோறும் நவரத்தனங்களை வச்சு இந்த தங்கத்தில் செய்யப்பட்ட அந்த கம்பிகளால் அதை கட்டியிருப்பாங்களாம்.
இந்த தலைக்கோல் சிறப்பு வந்து அந்த காலகட்டத்தில் காவிரி பூம்பட்டினத்தில் இருந்துச்சு. சோழனுடைய அரண்மனையில் தலைக்கோலுக்குன்னு ஒரு இடம் இருந்துச்சு. அந்த காலத்தில் இந்திர விழா நடக்கக்கூடிய இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு நாளும் இசையரங்கத்தில் ஆடல் பாடல்கள் நிகழ்ந்தன. அந்த விழாவுடைய தொடக்கத்தில் மேலதாளத்தோட இந்த தலைக்கோலுக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணி வழிபாடு செய்வாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் இதில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த செய்தியை நாம் செய்ற்றியம் அப்படிங்கிற கூத்துநூல் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி அதில் சிறந்தவங்களுக்கு ஆடல் பாடல் கலைகளில் சிறந்தவங்களுக்கு தலைக்கோழி அப்படிங்கிற பட்டம் அந்த பெண்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாட்டிய கலையை சொல்லிக் கொடுக்குற அந்த நட்டுவருக்கு தலைக்கோல் ஆசான் அப்படிங்கிற பட்டம் பட்டம் கொடுக்கறதாக சொல்கிறாங்க. நாட்டியம் ஆடிய அந்த முதிர்ந்த மகளிருக்கு தோரிய மடந்தையர்னும் தலைக்கோல் அறிவியர் அப்படிங்கிற பெயர்களும் இருக்குது. அதற்கடுத்தபடியாக கலை போட்டியெல்லாம் வச்சுருக்காங்க. தமிழர் இசைக்கலைக்குன்னு நிறைய போட்டி வச்சு அவங்களுக்கு நன்கொடை பட்டமெல்லாம் வழங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து சொல்கிறாங்க. இல்லை யாழ்வென்றி அப்படிங்கிறது இந்த யாழில் ஏழு இசையும் வச்சு பாடுறது. பண்டைய காலத்தில் யாழ் அப்படிங்கிற இசைக்கருவி தமிழ்நாட்டில் இருந்துச்சு, இப்போ இல்லை அப்படிங்கிற செய்தி சொல்கிறாங்க. அதுக்கு பதிலாக இப்போ வீணை வழங்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பாடல் வென்றி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அது ஒரு பாட்டை கொடுத்து அந்த பாடலில் ஜெயிக்கிறது. அதே மாதிரி ஆடல் வென்றி என்பது ஆடல் கலையோடு தொடர்புடையது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த நாட்டியம் ஆடுவாங்க இல்லையா, பரதநாட்டியம் பயின்ற பெண்கள் அரசன் ஆடலாசிரியர் முதலியோர் முன்னிலையில் அரங்கேறி பிழை இல்லாமல் ஆடுனா அவங்களுக்கு அரசன் வந்து ஆயிரத்தி எட்டு களைஞ்சு பொற்காசுகள் பரிசு கொடுத்தான். அது இல்லாமல் ஆடல் கலையில் சிறப்படைஞ்சவங்களுக்கு தலைக்கோழி அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தான் அப்படிங்கிற செய்தியெல்லாம் சொல்கிறாங்க. அது எங்கெங்கெல்லாம் ஆடப்பட்டது அப்படிங்கிற செய்திகளையும் இவங்க வந்து இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அப்போது இந்த செய்திகளையெல்லாம் பார்க்குறப்போ ஆட அந்த கூத்துக்கலைக்கு அன்றைய காலகட்டத்தில் இருந்த சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிற செய்தி தெரிஞ்சுக்கிறது. அப்போது ஆடல் பாடல் அந்த கலையில் வல்ல அந்த கூத்தர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்புடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். அப்படி சிறப்புடையவர்களாக இருந்தவர்களுக்கு அன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய மரியாதை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கலைஞர்களை போற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி தெரிஞ்சுக்குது தெரிஞ்சுக்க முடியுது. ஆயிரத்தி எட்டு கலைஞ்சு பொண்ணை வந்து பரிசாக கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு பட்டமும் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற செய்தியும் சொல்கிறாங்க. இது சம்மந்தமாக சில சாசனங்கள் இருக்கிறது. அப்போது ஐயாரப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரகாரத்தில் ஒரு சாசனம் இருக்காமா. அந்த சாசனத்தில் ராஜராஜன் வந்து அரசியலில் ஒருத்தராக இருந்த உலோக மாதவியார் உலோக மாதேவியார் அப்படிங்கிறவரை பற்றி குறிப்பு வருது. அப்போது அவங்க தான் இந்த கோயிலை கட்டினாங்க அப்படிங்கிற செய்தி சொல்கிறாங்க. இந்த கோயிலில் ஐயாறன் கலியுக சுந்தர தலைக்கோழி என்பவள் இருந்தால் இவள் ஆடல் பாடல்கள் வல்லவரான முப்பது மாதர்களுக்கு த முப்பது மாதர்களுக்கு தலைவியாக இருந்தாள் அப்படிங்கிற செய்தி அதில் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி இந்த தலைக்கோழி பட்டம் சம்மந்தமான சாசனங்கள் சில கோயில்களில் இருக்கிறது அப்படிங்கிற செய்தியை இதன் மூலமாக நாம் தெரிஞ்சுக்க முடியுது. இப்படியாக அந்த கூத்துக்கலை அப்படிங்கிற பகுதியில் மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள் நிறைய தரவுகளை திரட்டி கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் முழுமையாக வாசித்து பார்த்தீங்கன்னா தான் அந்த கூத்துக்கலையினுடைய சிறப்பை நாம் தெரிஞ்சுக்க முடியும்.